நாகர்கோவிலில் ஓடும் பஸ்சில் திடீரென கண்டக்டரை காணோம் என கூச்சலிட்ட பயணிகள். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வடசேரி பஸ் நிலையத்தில் இருந்து நேற்று மதியம் கன்னியாகுமரி நோக்கி ஒரு அரசு பஸ் புறப்பட்டது. இந்த பஸ்ஸில் 20க்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்தனர். பஸ் மதியம் 3 மணிக்கு நாகர்கோவில் கேப்ரோட்டில் உள்ள ஒரு தனியார் பள்ளி அருகே சென்றபோது கண்டக்டர் இல்லாததை பயணிகள் அறிந்து திடீரென கூச்சலிட்டனர். இதனைத் தொடர்ந்து நடுவழியில் சாலையோரம் பஸ்ஸை டிரைவர் நிறுத்தினார். பிறகு பதற்றமடைந்த டிரைவர் பரிதவித்தபடி பஸ்ஸிலிருந்து கீழே இறங்கி கண்டக்டரை தேடினார். ஆனால் அவரை காணவில்லை. பின்னர் தன்னுடைய செல்போனை எடுத்து அவரது செல்போன் நம்பருக்கு தொடர்பு கொண்டு, யோ, எங்கேயா இருக்க? பஸ்ஸில் தான் ஏறினாயே, அப்புறம் எங்க இடையில் இறங்கின என கேட்டார். அதன் பிறகு கண்டக்டர் அண்ணா பஸ் நிலையத்தில் என்ட்ரி போடுவதற்காக பாதியில் இறங்கினார் என்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து கண்டக்டர் அண்ணா பஸ் நிலையத்திலிருந்து சுமார் 200 மீட்டர் தொலைவில் நிறுத்தப்பட்டிருந்த பஸ்ஸில் வந்து மீண்டும் ஏறினார். இந்த காட்சியை பார்த்த பயணிகள் மத்தியில் சிரிப்பலை எழுந்தது.